கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கணவன் மனைவி இருவரும் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கிறதுக்கு முன்பதாக, கொரிந்து சபையில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் காணப்படும் போது அப்போஸ்தலனாகிய பவுலிடத்தில் ஒரு கடிதத்தை எழுதி குடும்ப வாழ்க்கையில் சமாதானமாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிருபத்தை எழுதினாங்க. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், நீங்கள் எனக்கு எழுதின காரியத்தை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால் என்று சொல்லிட்டு இரண்டாம் வசனத்தில் சொல்கிறாரு, பாவத்துக்கு விலகி இருக்கும்படி தான் கர்த்தர் குடும்ப உறவை ஏற்படுத்தினார் என்று பவுல் சொல்லிட்டு மூன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார், புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய கடவான், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய வேண்டியதை செய்ய கடவாள் என்று சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மற்ற உறவுகளெல்லாம், அதாவது பங்காளி, மாம, தாய் மாம, இந்த உறவுகளெல்லாம் நம்மை ஏற்படுத்தின ஒன்று. கணவன் மனைவி உறவை மாத்திரம்தான் கர்த்தரே ஏற்படுத்தினார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி கர்த்தர் ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி மனைவியை உண்டாக்கி ஆதாம் இடத்துல கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை தான் பிரசங்கியும் சொல்லுகிறார். நான்காம் அதிகாரம் பிரசங்கி நான்காம் அதிகாரத்தில் சொல்கிறார், அதாவது ஒன்றாய் இருப்பது இருப்பதை பார்க்கிலும் இருவராய் கூடியிருப்பது நலம் என்று, அதாவது சாலமோன் ஞானி அந்த இடத்துல எழுதுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, குடும்ப வாழ்க்கை கர்த்தர் ஏற்படுத்தினது நிமித்தமாக இருவரும் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், கணவன் மனைவி செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், முதல் காரியம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசித்து பார்ப்போம்னா, ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் காரியம் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, குடும்ப வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்பட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த குடும்ப உறவை ஏற்படுத்தினவர் கர்த்தர். ஆகவே ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். இரண்டாவது காரியம், ஒருவர் ஒருவர் வாழ்த்து வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். இதே ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், ஒருவர் ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள், கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கவனிங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை இதை கவனிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஒருவர் ஒருவர் வாழ்த்த வேண்டும். காலையில் மனைவி டீ போட்டு கணவனுக்கு கொண்டு வரும்போது thanks, நன்றிமா, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார் என்று நாம் வாழ்த்த வேண்டும். அதே போல் கணவனும் தன் மனைவிக்கு ஏதாவது ஒரு நன்மை, ஒரு வேளை சேரையோ அல்லது குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வரும்போது, கணவன் வாங்கி கொண்டு வரும்போது மனைவியானவள் என்ன பண்ணால் வாழ்த்துதலை தெரிவிக்கணும். நல்லதுங்க, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார் என்று ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் போது கணவனும் இன்னும் மேலான காரியத்தை செய்ய வேண்டும் என்று மனைவிக்கு நினைப்பாங்க. மனைவியும் தன் கணவனுக்கு மேலான காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவர்களும் நினைப்பார்கள். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவர் ஒருவர் என்ன பண்ணால் வாழ்த்த வேண்டும். எல்லா விஷயத்திலும் கணவன் தன் மனைவியை வாழ்த்த வேண்டும், மனைவியும் தன் கணவன் என்ன பண்ணால் வாழ்த்துகிற குடும்பமாக நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது, ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார், கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவரை ஒருவர் மன்னிங்கள் என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவர் ஒருவர் கணவன் மனைவி என்ன பண்ணால் மன்னிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பஸ்ஸில் போகிறோம், தெரியாமல் ஒருவர் மேலே நம்முடைய கால் பட்டா அந்த இடத்துல மன்னிப்பு கேட்குறோம், சாரியாக மன்னிச்சிடுன்னு சொல்கிறோம். ஆனால் கணவன் செய்த ஒரு சின்ன தவறை கூட மனைவி தான் இருதயத்தில் வைத்து கொண்டு இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லி என்ன பண்ணால், நான் அதாவது முகங்களை பாறையை போல் ஆக்கி கொண்டு ஒரு மாதம் மூணு மாதம் பேசாத இருக்கிறாங்க. இது ஆண்டவருக்கு நம்ம செய்கிற துரோகமாக இருக்கிற தேவ பிள்ளைகளை கணவன் மனைவி பேசாமல் இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நம்முடைய பாவங்களை கிறிஸ்து மன்னித்தது போல ஒருவர் ஒருவர் என்ன பண்ணால் மன்னிங்கள் என்று சொல்லுங்க. அதே போல் மனைவி ஏதாகிலும் ஒரு சின்ன தவறு செய்தால் கணவனும் உடனே என்ன பண்ண மன்னிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இதை தான் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்க, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளே உங்கள் பாவங்கள், அதாவது உங்கள் கோபங்கள் தணிய வேண்டும் என்று சொல்லுகிறார். கணவன் மனைவி அதாவது கோபத்தோடு படுக்கை அறைக்கு போகக்கூடாது என்று பவுல் சொல்ல காரணம் என்னன்னா, படுக்கை அறையில் சமாதானத்தோடு காணப்பட வேண்டும். அந்த கோபதாபத்தோடு படுக்கும்போது பிசாசானவன் கணவனு குறித்ததான மூர்க்கமான காரியங்களை மனைவியுடைய இருதயத்தில் விதைக்கவனாக காணப்படுவான். அதே போல் ம மனைவியுடைய இருதயத்திலும் புருஷனுடைய புருஷனுக்கு என்ன பண்ணுவான்னா, பிசாசானவன் ஒரு மூர்க்கமான அதாவது பழி வாங்குகிற குணங்கள் என்ன பண்ணால் விதைக்கவனாக காணப்படுவான். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவர் ஒருவர் நாம் மன்னிக்கும் போது கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். காரணம் என்னவென்று சொன்னால், குடும்ப உறவை ஏற்படுத்தினவர் கர்த்தர். மற்ற உறவுகளை நம்ம ஏற்படுத்தணும். குடும்ப உறவை கர்த்தர் ஏற்படுத்த நிமித்தமாய் அந்த குடும்பம் ஆஸ்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒருவரை ஒருவர் வாழ்த்த வேண்டும். கணவன் தன் மனைவி வாழ்த்தணும், மனைவி தன் கணவனை வாழ்த்த வேண்டும். மூன்றாவது, ஒருவர் ஒருவர் மன்னிக்க வேண்டும். கணவன் தன் மனைவி மன்னிக்கவும் மனைவி தன் கணவனை மன்னிக்கிற வாழ்க்கை இருக்குமானா நிச்சயமாக கர்த்தர் ஆஸ்வதிப்பார். அப்படி செய்யும்போது ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் உன் சந்ததி பெருகும் என்று சொல்லுகிறது போல நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சந்ததியும் என் தேவனாகிய கர்த்தர் ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ் the Lord.